الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய அன்பு சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் அவனுடைய சத்திய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த வாராந்திர மார்க்க சொற்பொழிவு ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு நிகழ்த்தப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே நபிகளார் சந்தித்த உயிரிழப்புகள் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் என்றாவது ஒரு நாள் மரணத்தை சந்திக்க இருக்கின்றோம் என்று ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய அஜலை முடிக்காமல் வைத்திருக்கின்றான். அதனால் உயிரோடு நாம் இருக்கிறோம். அதே நேரத்தில் நம்முடைய உறவினர்கள் எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். நம்முடைய நெருங்கிய உறவினர்களாக, நம்முடைய குடும்பத்தை நடத்தி சென்ற தலைவர்களாக, நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகள் கூட இந்த உலகத்தை விட்டு சென்றிருப்பார்கள். இதுதான் இந்த உலகத்துடைய நிலைப்பாடு.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மரணம் சம்பந்தமாக தன்னுடைய திருமறை குர்ஆனில் பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். இன்னல் மௌத்தல்லதி தஃபிரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும் சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா. எதை விட்டும் நீங்கள் விருண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்தித்தே தீரும். ஐனமா தக்கூனு யுதுரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முசையதா. உறுதியான கோட்டை கொத்தளங்களில் நீங்கள் இருந்தாலும் இந்த மரணத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைந்தே தீருவீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மரணம் சம்பந்தமாக நமக்கு பல்வேறு வசனங்களில் தெளிவுபடுத்தியிருக்கின்றான். நாமும் ஒரு நாள் மரணிக்க இருக்கின்றோம். அந்த மரணம் எப்பொழுது வரும் என்று யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு இருக்கலாம், அல்லது நாளைக்கு இருக்கலாம், சில வாரங்கள் கழித்து இருக்கலாம், சில மாதங்கள் கூட கழியலாம், சில வருடங்கள் கூட கழியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் நாம் நம்முடைய குடும்பத்தாரை விட்டு, இந்த உலக தொடர்புகளை விட்டு பிரிய இருக்கின்றோம் என்ற ஒரு மனநிலையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் சந்திக்கக்கூடிய சில முக்கியமான நெருங்கிய அன்புக்கு பாத்திரமாக இருந்தவர்களுடைய உயிரிழப்புகளை நாம் சந்தித்திருப்போம். அது போன்ற சந்தர்ப்பங்களில் நம்முடைய நிலை எப்படி இருக்க வேண்டும்? ஒரு வீட்டில் ஒரு கணவன் இருப்பார், அவருடைய மனைவி இறந்திருப்பார், அவருடைய பிள்ளைகள் வஃபாத்தாகி இருக்கலாம், அவருடைய தந்தை வஃபாத்தாகலாம், தாய் வஃபாத்தாகலாம். இப்படி நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் மூத்தா போகக்கூடிய அந்த சூழ்நிலையில் நாம் எது மாதிரியான நிலையை எடுக்க வேண்டும் என்பதை நமக்கு பாடமாக கற்பித்து தருகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். இந்த தூதர் தான் நமக்கு எல்லா விஷயத்துக்கும் முன்மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தான் ஏராளமான விஷயங்களுக்கு, ஒட்டுமொத்த துறைகளுக்குமே முன்மாதிரி அவர்கள் தான். நாம் சந்திக்கக்கூடிய எந்த துறையாக இருக்கட்டும், அந்த துறையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள். மகிழ்ச்சியான சம்பவங்களாக இருக்கட்டும், அதிலே அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நடந்து கொண்டார்கள். துக்ககரமான ஒரு சம்பவங்களாக இருக்கட்டும், அதிலே அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நடந்து கொண்டார்கள். ஒரு வியாபாரத்துல, ஒரு கொடுக்கல் வாங்கல, ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய அந்த விஷயத்துல, கணவன் மனைவியை நடத்தக்கூடிய விஷயம், மனைவி கணவனிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய விஷயம், ஒரு பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளையிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகள் பெற்றோர்களை எவ்வாறு பராமரிக்க வேண்டும், எந்த எல்லா துறைக்கும் முன்மாதிரி யாருதான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த நபியிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது, இந்த தூதர் தான் உங்களுக்கு முன்மாதிரி. அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்தித்த உயிரிழப்புகளின் பொழுது அல்லது இனி சந்திக்க இருக்கக்கூடிய உயிரிழப்புகளின் பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தான் வாழ்ந்த காலகட்டத்தில் நமக்கு பாடம் நடத்தி சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கங்களேன்.
நாற்பது வயசுக்கு அப்புறம் அவங்க நபியாக ஆகிறார்கள். இறை தூதராக ஆன பிறகு அந்த இருபத்தி மூன்று ஆண்டு வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இருபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு சோதனை களமாகத்தான் இருந்தது. ரசூலுல்லாஹ்வை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஆன்மீக தலைவராக இருந்தாங்க ரசூலுல்லாஹ். அதே மாதிரி ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியா இருந்தாங்க, போர்ப்படை தளபதியாக இருந்தார்கள், நல்ல அந்த குடிமக்களுக்கு ஒரு நல்ல அரசனாக இருந்தார்கள். இப்படி எல்லா துறைகளிலுமே சிறந்து விளங்கிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்கள் சந்தித்த உயிரிழப்புகளும் ஏராளம், நெருக்கடி. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பொருளாதார விஷயத்துல கடுமையான கஷ்டம், பயங்கரமான நெருக்கடி. ஒருவேளை உணவு உண்டா மறுவேளை உணவு இருக்காது. பல நாட்கள் அவர்களுடைய இல்லத்தில் அடுப்புகள் எரிக்கப்பட்டிருக்காது. வயிறு ஒட்டிய நிலையிலேயே காலத்தை கழித்திருக்கிறார்கள். பேரிச்சம்பழத்தையும் தண்ணீரையும் குடித்து அவர்களுடைய வயிறை நிரப்பியிருக்கிறார்கள். அவரிடத்தில் வேலை செய்த அவர் ஒரு வேலையால் பணியால் அல்லாஹ்வுடைய தூதருடைய பசியை பார்த்து அவருடைய வயிறு ஒட்டிய நிலையை பார்த்து தன்னுடைய வீட்டிலிருந்து உணவு எடுத்து கொடுத்து கொடுக்க வந்தாங்க. இப்படியெல்லாம் பொருளாதாரத்துல ஒரு கடுமையான நெருக்கடியில தான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இருபத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நாற்பது வயசுக்கு முன்னாடி பெரிய செல்வ சீமான், காசு பணத்துல குறவு கிடையாது, நல்ல வியாபார திறமை. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு செல்வ சீமாட்டி. ஆனால் நபியான பிறகு கடுமையான சோதனைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள். அப்படி சந்தித்த சோதனைகள்ல ரசூலுல்லாஹ் சந்தித்த உயிரிழப்புகளும் மிகப்பெரிய சோதனைகள். இப்படி இப்படி ஒரு மனிதர் வாழ்வாரா, இப்படியெல்லாம் கூட சிரமங்களை வந்து சகித்துக் கொள்வார்களா என்று நாம் வியக்கக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் சந்தித்த உயிரிழப்புகளுடைய அந்த சம்பவங்கள் நாம் தினம் பார்க்கலாம். ஆரம்பத்தில் எடுத்துங்க ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்களேன். அவங்க பிறக்கும் போதே வாப்பா கிடையாது. பிறந்து சில காலங்கள்ல தன்னுடைய தாயையும் இழக்கிறாங்க. தாய் தந்தையை இழந்தவர்களாகத்தான் ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள். அம்மா வாப்பா ரசூலுல்லாஹ் பார்க்கல. தாய் சின்ன வயசுல இறந்துடுறாங்க, தகப்பனார் பிறக்க முன்னாடி இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவங்க எடுத்து அவர்களுடைய பராமரிப்புல கொண்டு வராங்க. சிறிது காலம் அப்துல் முத்தலிஃபும் இறப்பை சந்திக்கிறார்கள், தன்னுடைய பாட்டனாருடைய மௌத்தையும் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் யாரு? அபு தாலிப், ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை. அவங்க ரொம்ப காலம் வளர்த்தாங்க ரசூலுல்லாஹ். கடைசி வரைக்கும் அந்த நபித்துவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட ரசூலுல்லாஹ் அவங்களுடைய அவங்களுடைய இதுல இருக்கிறாங்க அபு தாலிப். அந்த அபு தாலிப் அவர்களுடைய இறப்பை ரசூலுல்லாஹ் சந்திக்கிறாங்க. அப்ப ரொம்ப கவலைப்பட்டாங்க. அபு தாலிஃபுடைய இறப்பின் பொழுது அந்த இறப்புக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் தன்னுடைய பெரிய தந்தைகிட்ட சொல்றாங்க, பெரிய வாப்பா, நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்க மாட்டீங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒரு தடவை நீங்க கலிமா சொல்லுங்களேன், அல்லாஹ் நாடிய நேரம் வரை உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பேன் என்று தன்னுடைய பெரிய தந்தையுடைய சக்கராத்துடைய அந்த சக்கராத்துடைய வேதனை கடைசி கட்டத்துல ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்க. ஆனா அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கடலை. இஸ்லாத்தை ஏத்துக்கிடாம அவர்களுடைய முன்னோர்கள் எந்த கொள்கையில் இருந்தாங்களோ அதுல தான் நான் இருப்பேன்னு அப்படியே மௌத்தா போறாங்க. அப்ப இந்த இழப்பையும் சந்திக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்கிடாமே மௌத்தா வராங்கன்னா அது ஒரு நெருக்கடி தான். ஏன்னா தன்னை வளர்த்து பராமரித்து சமுதாயத்துல ஒரு ஆளாக நிப்பாட்டியவர் அபு தாலிப் அவர்கள். ரொம்ப கவலைப்பட்டாங்க, பெரிய வாப்பாவுக்கு இஸ்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பெரிய தகப்பனாருடைய உயிரிழப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியான நெருங்கிய உறவினர்களுடைய உயிரிழப்பு. இது மட்டுமா, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களை நீங்க எடுத்துக்குங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப பிரியமான மனைவி, ரொம்ப பாசமான மனைவி. ஒரு கணவனும் மனைவியும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஒரு மிகப்பெரிய ரோல் மாடல். அவ்வளவு பாசம். பாசம்னா கொஞ்சம் நெஞ்ச பாசம் இல்லை. அந்த பாசத்துக்குரிய மனைவி ஒரு கட்டத்துல மூத்தா போறாங்க. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய இறப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹிஜ்ரி ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆறாங்க. மௌத்தா போன பிறகு ரொம்ப கவலையில தான் இருந்தாங்க. அதாவது கதிஜா அவங்களுடைய ஞாபகமாக இருப்பாங்க. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தா போன பிறகு அவங்களுடைய தோழிமார்கள் வீட்டுக்கு என்ன செய்வாங்களாம், சில நேரங்கள்ல அன்பளிப்பாக இறைச்சிகளை வந்து கொடுத்து விடுவாங்களாம். அந்த அளவுக்கு பாசம். அப்ப அப்படி பாசத்துக்குரிய மனைவி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய உயிரிழப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சந்திக்கிறார்கள். அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு ஜைனப் பின்த் குசைமா என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவி இருந்தாங்க. ஜைனப் பின்த் குசைமா இவங்களும் என்ன செய்யறாங்க, ஹிஜ்ரி நாலாம் ஆண்டுல ஹிஜ்ரி நாலுல வஃபாத் ஆறாங்க. ரபியுல் அவ்வல் மாசத்துல மூத்தாகிறாங்க. எட்டு மாதம் தான் ரசூலுல்லாஹ்வோட வாழ்றாங்க. மொத்தம் எட்டு எட்டு மாதங்கள் வாழ்கிறார்கள். ஜைனப் பின்த் குசைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இறப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியா இரண்டு மனைவிமார்களுடைய மௌத்து. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில ஆண் பிள்ளைகளையும் சில பெண் மக்களையும் அல்லாஹ் கொடுத்தான். ஆண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில ஆண் குழந்தைகளை கொடுத்தான். காசிம், அப்துல்லா, தாஹிர், தையீப், இப்படி சில ஆண் குழந்தைகள் எல்லாம் கொடுத்தானா இல்லையா? வரலாற்றுல வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு சில ஆண் குழந்தைகள் பிறந்தது. பிறந்த அந்த ஆண் குழந்தைகள் சிறு பிராயத்திலே வஃபாத் ஆயிடுச்சு. அல்லாஹ் வந்து உயிரை எடுத்துக்கிட்டான். எல்லா ஆண் மக்களுடைய உயிரையும் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிட்டான், சின்ன பிராயத்திலேயே அவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கைப்பற்றி கொண்டான்.
அது மட்டும் இல்லை, மாரியத்துல் கிப்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவி மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்மகன் பிறக்கிறார்கள். இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்மகன். அந்த ஆம்பளை பிள்ளை அல்லாஹ் என்ன செஞ்சான், கிட்டத்தட்ட சின்ன பிராயத்திலேயே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கைப்பற்றி கொண்டான்.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
இப்ப மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக இப்ராஹிம் என்ற ஒரு ஆண் குழந்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த ஆண் குழந்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிறந்து சில மாதங்களிலேயே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை கைப்பற்றிக் கொள்கிறான். அதாவது இப்ராஹிம் அவர்கள் வந்து ஒரு கொல்லருடைய வீட்டில் வளர்ந்துட்டு வந்தாங்க. அபு சைஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு கொல்லருடைய வீட்டில் வளர்ந்துட்டு வந்தாங்க. ரசூலா வந்து சில சஹாபாக்களோடு தன்னுடைய பிள்ளையை அந்த வீட்டுக்கு போய் பார்க்க போறாங்க. அப்படி பார்க்க பார்க்க போகக்கூடிய நேரத்துல தான் இப்ராஹிம் அவர்களுடைய அந்த உயிர் வந்து பிரியுது. இதை பார்த்து ரசூல்லா ரொம்ப வருத்தப்பட்டு கண்கள்லேருந்து கண்ணீரா வடிக்கிறாங்க, அழுகுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு சாபி, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்களா அழுகுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா அவுஃபின் புதல்வரே, இது வந்து கருணையில் உள்ளதாகும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு கருணையை கொடுத்திருக்கிறான். அந்த அடிப்படையில நான் வந்து என்ன செய்யறேன், அழுகுறேன் அப்படின்னு ரசூலா தொடர்ந்து அழுகுறாங்க. அப்போதான் சொல்றாங்க, கண்கள் நீரை சொரிகின்றன, உள்ளம் வாடிக்கொண்டிருக்கிறது. இப்ராஹிமை பார்த்து சொல்றாங்க, இப்ராஹிமே, உன்னுடைய பிரிவால் உள்ளங்கள் வாடிக்கொண்டிருக்கிறது, கண்கள் கண்ணீரை சொரிந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இறைவன் விரும்பாத எந்த வார்த்தையும் நாம் கூற மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அதான் பாயிண்ட். ரசூலா பாத்தீங்களா, பெண் குழந்தைகள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாலு பெண் மக்களை கொடுத்தா அவங்க ஓரளவுக்கு வளர்றாங்க. ஆனா ஆண் ஆண் பிள்ளைகளை வந்து அல்லாஹ் கொடுத்தா உடனடியாகவே எடுத்துக்கொண்டான். அப்போ அந்த இப்ராஹிமுடைய மரணத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க, இப்ராஹிமுடைய பிரிவு ரொம்ப வருத்தம் அளிக்குது, உள்ளம் வந்து வேதனையால் துடிக்கிறது, கண்கள் நீரை சொரிகின்றன, ஆனாலும் அல்லாஹ் விரும்பாத வார்த்தையை நான் கூற மாட்டேன் சொன்னாங்களா இல்லையா? இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த சந்தித்த உயிரிழப்புகளின் போது கடைபிடித்த அந்த அணுகுமுறைகள். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? சின்ன பிள்ளைகளுடைய மூத்தாயிடுச்சுன்னு சொன்னா ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசுல மூத்துனா தாக்கு பிடிக்காது. என் பிள்ளை இறந்துட்டானே அல்லாஹ், நீ ஏன் இப்படி எடுத்துக்கிட்ட, நீ தான் என் புள்ளதான் கிடைச்சானா அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் மீது அதிருப்தியான வார்த்தைகள் சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு கூட நம்ம தள்ளப்பட்டுருவோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் தொடர்ச்சியா மரணத்தை சந்தித்திருக்கிறாங்க. முன்னாடி பிறந்த ஆண் குழந்தைகளும் இறந்திருக்கிறாங்க, கடைசியா பிறந்த இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஆம்பளை பிள்ளையும் இறக்குது. அப்ப கூட ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, வார்த்தையை விடல. அப்ப இந்த அடிப்படையில தான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஒவ்வொரு உயிரிழப்பின் பொழுது அவர்கள் கடைபிடித்த அணுகுமுறைகள். சரி, ஆம்பளை பிள்ளை எடுத்துக்கிட்டான் அல்லாஹ், இரண்டு மனைவிமார்களுடைய உயிரும் போச்சு. அதுக்கு முன்னாடி வாப்பா அம்மா, பாட்டனார், அதே மாதிரி பெரிய தந்தை, இன்னும் ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய சொந்த பந்தங்களும் போர்கள் எல்லாம் இறக்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய ரத்த உறவா இருக்கக்கூடிய பிள்ளைமார்கள் பிள்ளைகளும் இறக்குறாங்க. அதுல பொம்பளை பிள்ளைங்களை எடுத்துக்கோங்களேன், மகள்களுடைய மரணத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு மொத்தம் நாலு பொம்பளை பிள்ளை, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த நான்கு பேரும் வளர்றாங்க. அதுல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா பதினெட்டு வயசுல மௌத்தா போறாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, பதினெட்டு வயசுல, அந்த இளம் வயசுல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மகளை இழக்கிறார்கள். அதே மாதிரி ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டுல ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அந்த மகன் என்ன செய்றாங்க, குறைந்த வயதுல மரணத்தை தழுவுகிறார்கள்.
அது மட்டும் இல்ல, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹா மணக்கிறாங்க. உம்மு குல்சும் மறந்து ஒரு ஆறு வருஷத்துல உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் என்ன செய்றாங்க, மரணிக்கிறாங்க. மொத்தம் நாலு பொம்பளை பிள்ளைகள், பெண் பிள்ளைகள். அதுல மூணு பேர் சின்ன பிராயத்திலேயே இளம் வயதிலேயே மரணத்தை தழுவுகிறார்கள். மீதம் இருக்கிற யார் மட்டும்தான், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மட்டும்தான். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய நிலை கூட என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகளை பார்த்து சொல்றாங்க, ஃபாத்திமா மட்டும்தான் மிச்சம் இருக்கிறாங்க, எல்லா பிள்ளைகளும் மூத்தாயிடுச்சு, ஃபாத்திமா ரலியல்லாஹு மட்டும்தான் உயிரோடு இருக்கிறாங்க. அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை ஒண்ணு சொல்றாங்க. ஃபாத்திமாவே, நான் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு, நான் சென்ற பிறகு, தன்னுடைய மரணத்தை அங்க சொல்லி காட்டுறாங்க, நான் மௌத்தா போன பிறகு என்னை வந்து சந்திக்கக்கூடிய முதல் நபர் யார் தெரியுமா? நீ தான் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து தன்னுடைய மக ஒரு மகள் தான் இருக்கிறாங்க. அந்த மகளுடைய மரணத்தையும் ரசூலுல்லாஹ் முன்னறிவு பண்றாங்க. எப்படி ஒரு தந்தையுடைய நிலையை பாருங்க, ஒரு தந்தை வந்து தன்னுடைய மகளுடைய மரணத்தை முன்னறிவிப்பு செய்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் இறக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மூத்தா போன பிறகு எண்ணி ஆறே மாசத்துல முதல் நபராக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் மரணிக்கிறாங்க. ஒரு மனிதருடைய நிலையை நீங்க யோசிச்சு பாருங்க. இருக்க பிள்ளைகள்லாம் மூத்தாயிடுச்சு, ஃபாத்திமா மட்டும் தான் இருக்கிறாங்க. அந்த ஃபாத்திமா கூட நான் மூத்தா போன பிறகு முதல்ல வந்து சந்திப்பாங்கன்னு ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகள்கிட்ட வந்து முன்னறிவு பண்றாங்கன்னா எப்படி எப்படி இவர்களால வாழ முடிந்தது? சதா இந்த உலகம்தான் பெருசு என்று இருக்கக்கூடியவர்களுக்கு முடியாது. உலக ஆகிரத்து ஹைரும் அபுகா, இந்த உலகம் வந்து நமக்கு பெருசல்ல, இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தை விட நிரந்தரமான ஒரு உலகம் இருக்கிறது, அதுதான் சிறந்தது, அதுதான் நிலையானது. அதுக்காகத்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் இங்கு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ரீதியில தான் அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். சோதனையான ஒரு காலகட்டம் தான் நாம் வாழக்கூடிய இந்த உலகம் என்பது. நமக்கு என்னமோ நிறைய எல்லா விதமான சகல வசதிகளும் கிடைச்சும் நம்ம நினைச்சிட முடியாது, கிடைக்கவும் செய்யலாம். அதே நேரத்துல பலவிதமான சோதனைகளும் வரலாம். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்கரால சொல்லி காட்டுறான். உங்களை நாம் சோதிப்போம், பலவிதமான சோதனைகளை கொண்டு நாம் சோதிப்போம். வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வ பஷ்ஷிரி சாபிரீன். உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் உங்களுடைய பலன்களை சேதப்படுத்தியும் உங்களுடைய உயிர்களை, பிரியமானவருடைய உயிர்களை எடுத்து நாம் சோதிப்போம். இந்த சோதனையில் யார் பொறுத்து கொண்டார்களோ, வ பஷ்ஷிரி சாபிரீன், நபியே நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், நற்செய்தி சொல்லுங்கள். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தமக்கு ஏதேனும் துன்பங்கள் ஏற்படக்கூடிய நேரத்தில் யார் இந்த வார்த்தையை சொல்கிறார்களோ, காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்கள் அவரிடமே திரும்பி செல்லக்கூடியவர்கள் என்ற வார்த்தை சொல்கிறார்களோ, உலாயிக அலைஹிம் ஸலவாத்து மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கிறது, அவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. ஓ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன், இவர்களே நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இந்த வசனத்துக்கு தக்கனவாறு அல்லாஹ்வுடைய தூதர் தான் சந்தித்த தாங்கள் தான் சந்தித்த அந்த உயிரிழப்புகளின் போது ரசூலுல்லாஹ் மேற்கொண்டார்கள்.
அந்த அணுகுமுறை நமக்கு வரணும். ஒன்று ரெண்டு உயிரிழப்பாங்க, தொடர்ச்சியான உயிரிழப்பு, மகன்களுடைய உயிரிழப்பு, மகள்களுடைய உயிரிழப்பு, மனைவிமாருடைய உயிரிழப்பு. இது மட்டும் இல்ல, அவருடைய பேர குழந்தைகள், ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தைகள், ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகன், ஜைனபு ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மகன், அவங்களும் இறக்குறாங்க. ஒரு கட்டத்துல ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகனுடைய அந்த மரண தருவாயில் இருப்பதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ்வை கூப்பிட்டு விடுறாங்க. தன்னுடைய பிள்ளை வந்து துடிக்கிறான், மரண அவஸ்தையில இருக்கிறாங்க. உடனே வாப்பாவை ரசூ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா கூப்பிட்டு விடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு செய்தி அனுப்புறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, தன் மகளுக்கு சலாம் சொல்லி அனுப்பியதோடு ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அனுப்புறாங்க. எடுத்ததும் கொடுத்ததும் அல்லாஹ்வுக்கே உரியது, ஒவ்வொன்றுக்கும் அவனிடம் ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு, எனவே பொறுமையை மேற்கொண்டு பொறுமையை கை கொண்டு நன்மையை எதிர்பார்ப்பீராக என்று கூறி ரசூலுல்லாஹ் அந்த அவங்கள்ட்ட அனு சொல்லி அனுப்புறாங்க. எப்படிப்பட்ட ஒரு நிலை பாருங்க. பேர குழந்தை மரண தருவாயில் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த செய்தியை ரசூலுல்லாஹ்க்கு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அனுப்புறாங்க. உடனே சொல்றாங்க, எடுத்ததும் கொடுத்ததும் அல்லாஹ்வுக்குரியது, பொறுமையை கடைபிடிக்க சொல்லுங்க, நன்மையை எதிர்பார்த்திருக்க சொல்லுங்க. விளங்குதா? எவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு பக்குவம் பார்த்தீங்களா? ஆனா இப்படி சொன்னதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் போய் பார்க்கறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? பேர குழந்தையை போய் பார்க்கறாங்க. சாதி பின் அபா உபாதா, முஆது, ஜெயித் பின் சாபித்து இவங்கெல்லாம் ரசூலுல்லாஹோட போய் போய் இருக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து மூச்சு வாங்குது, மேல் மூச்சு கீழ் மூச்சு அப்படியே துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகன், சின்ன பிராயம், ரசூலுல்லாஹ்வுடைய மடியில இருந்துதான் அவருடைய உயிர் போகுது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை பார்த்து அந்த நேரத்தையும் அழுகுறாங்க, கண்களிலிருந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அதுக்கு அப்பவும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களா அழுகுறீங்க? ஆமா, ஏற்கனவே தன்னுடைய இப்ராஹிம் மகன் மூத்தா போனாங்களா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்றாங்க. இது அல்லாஹ் தன் அடியார்கள் உள்ளத்தில் விதைத்த இரக்க உணர்வாகும். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களில் இரக்கமுடையவருக்கே அல்லாஹ் வந்து நன்மை புரிகிறான், அருள் செய்கிறான். அந்த நேரத்தில் கூட அந்த பொறுமையை நான் கடைபிடிப்பேன் என்ற செய்தியை சொல்லி காட்டுறாங்கன்னா, அன்பான சகோதரிகளே சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தான் சந்தித்த உயிரிழப்புகளின் பொழுது எப்படிப்பட்ட ஒரு நிலையை அவர்கள் எடுத்தார்கள் என்பதை இந்த சம்பவங்களிலிருந்து நாம் பார்த்துக் கொள்ளலாம். இதே மாதிரி நமக்கும் நடக்கும். நடந்து நடந்துச்சு. கொரோனா காலகட்டத்தில் ஒரே குடும்பத்தில் ஏழு பேர் மூத்தா போனாங்க. ஒரே குடும்பத்தில் ஏழு பேர். நாம நாம ரெண்டு எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. லைன் வரிசையா அண்ணன் இன்னைக்கு இறந்திருப்பாருன்னா அவருடைய தம்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இறந்திருப்பாரு. அந்த ரெண்டு பேரும் தான் அவங்களுடைய குடும்பத்தையே ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய நிலை என்ன? இதான் இந்த உலகம். எத்தனை பிள்ளைகள் தங்களுடைய தாய் தந்தை இழந்து நிக்கிறாங்க இன்னைக்கு தெரியுமா? அம்மாவும் அப்பாவும் இல்ல. என்னமோ அல்லாஹ் நம்மளை உயிரோடு இப்ப போட்டிருக்கிறான். அஜல அல்லாஹ் நமக்கு முடிக்கல.
அல்லாஹ் அவகாசம் கொடுத்திருக்கிறான். ஆனால் நம்முடைய நம்முடைய சகோதர சகோதரிகளுடைய நிலை என்ன தெரியுமா? அவர்கள் தன்னுடைய தாய் தந்தை இழந்திருக்கிறார்கள், தன்னுடைய கூட பிறந்த அண்ணன் இறந்திருக்கிறாங்க, தன்னுடைய கணவனை இழந்திருக்கிறாங்க. அதுதானே அரசாங்கம் குடிச்சிச்சு. நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் கூட குடிச்சிச்சா இல்லையா? தாய் தந்தையரை இந்த கொரோனாவினால தாய் தந்தையரை இழந்த அந்த பிள்ளைகளுக்கு இழப்பீடு கொடுத்தாங்களா இல்லையா? காலேஜ் செலவு ஏற்றுக்கிறோம், அவங்களுக்கு ஒரு தொகையை நம்ம கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா? நமக்கு தெரிஞ்சு நிறைய பிள்ளைகளுவோம் வாப்பா உம்மா மூத்தா போறாங்க கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு, ஒரு வாரம் கழிச்சு வாப்பாவும் மூத்தா வராங்க. அந்த பிள்ளைகளுடைய நிலை எப்படி இருக்கும்? மூணு பிள்ளைகள், என்னத்தான் நம்ம காசை கொடுத்தாலும் சொந்தக்காரங்கள் அரவணைச்சாலும் தாய் தந்தை அரவணைக்கிற மாதிரி இருக்குமா? அங்க ஒரு பிள்ளைகளோட நிலை என்ன? இதான் இந்த உலகம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தை சோதனை கூடமா தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட சோதனைகள் வரும்பொழுது மனம் தளர்ந்து விடக்கூடாது. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலை அதுதான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ரசூலுல்லாஹ் நிறைய உயிரிழப்பு செஞ்சாங்க. ஹிஜ்ரி ரெண்டு, ஹிஜ்ரி நாலு, ஹிஜ்ரி எட்டு, ஹிஜ்ரி பத்து தொடர்ச்சியா தன்னுடைய பிள்ளை பிள்ளைகளுடைய இறப்பு, தன்னுடைய மனைவிமார்களுடைய இறப்பு, தன்னுடைய நிறைய உறவினர்கள் போர்ல கொல்லப்பட்டாங்க. இவ்வளவு உயிரிழப்பு ஒரு ஒரு கட்டத்தை சந்திக்கிறாங்க. இது மட்டும் சோதனை இல்லை ரசூலுல்லாஹ்க்கு. இதுக்கு முன்ன இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்னது, மார்க்கத்தை எடுத்து சொல்லணும் மக்களுக்கு, அந்த பணி அவங்களுக்கு இருக்குது. இந்த பக்கம் ஒரு பக்கத்துல உயிரிழப்பையும் சந்திக்கிறாங்க, எதிரிகள் போர் தொடுத்து வருவாங்க, போரையும் சந்திக்கணும் ரசூலுல்லாஹ். போர்ல நின்று வந்து என்ன செய்யணும், களமாட வேண்டும், நாட்டையும் கவனிக்கணும், தாவா பணியிலும் ஈடுபடணும், சத்தியத்தை மக்களுக்கு சொல்லணும். மனம் தளர்ந்தார்களா? சோடை போனார்களா? எல் எங்கேயும் சோட போகல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இது போன்ற சோதனைகளின் பொழுது அவர்கள் மனம் தளரவில்லை, தடுமாறவில்லை, நிலை குலையவில்லை. இவர்கள் தான் நமக்கு ரோல் மாடல். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எத்தனை சோதனைகளை சந்தித்த போதும் அவர்கள் நிலை குலையாமல் இருந்தார்களே, அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விரும்புகின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சோதனையாத்தான் இருக்கும். அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களுக்கு மரணத்தையும் வாழ்க்கையையும் நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். எதற்காக தெரியுமா? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காக. ஒரு சோதனை கூடம் இது. ஒமா ஹலக்குல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நம்மை வணங்குவதற்காக வேண்டி நாம் படைக்கல. உலகத்துல இல்ல அல்லாஹ் நமக்கு இன்னைக்கு மனுஷன் அல்லாஹ் படைச்சிக்கிறான்னு சொல்லி என்ன காரணம்? அல்லாஹ் வணங்கணும், அல்லாஹ் சொன்ன பிரகாரம் நடக்கணும், அல்லாஹ் கட்டளையிட்டதை நாம் செய்ய வேண்டும், அல்லாஹ் தடுத்ததிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். இதுதான் சோதனை. இதுல யார் நல்லவன் கெட்டவன் என்பதை பிரித்து பார்ப்பதற்கு தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த சோதனைகளை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த சோதனைகளின் பொழுது நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? நாம் நிலை குலைந்து விடுகின்றோமா, தடுமாறி விடுகின்றோமா, தடம் புரண்டு விடுகின்றோமா என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான், சோதித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த உலகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பரீட்சை கூடமாகவே அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அப்ப இது போன்ற சந்தர்ப்பங்களில் நாம் அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்த மக்களாக இருக்க வேண்டும்.
அப்படி உறுதியான நம்பிக்கை வைத்த மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? என்ன நடக்கும்? அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், எவர்கள் தங்கள் இறைவன் தான் என்று அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு சும்மஸ்தகாமு, பின்னர் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ, அல்லாஹ் தான் என் இறைவன் என்று நம்பிக்கை கொண்டு விட்டார்கள். அந்த நம்பிக்கையில சும்மஸ்தகாமு, அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்று சொன்னால், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களிடத்தில் வானவர்கள் இறங்குவார்கள். அல்லா தஹாஃபு, கவலைப்படாதீர்கள். வலா தஹ்சனு, பயப்படாதீர்கள். வ அபிஷிரு பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துவாதூன், உங்களுக்கு சொர்க்கத்தை பற்றி நாங்கள் நன்மாராயம் கூறுகிறோம் என்று அந்த வானவர்கள் கூறுவார்களாம். இந்த சோதனைகளின் பொழுது அல்லாஹ்வை உறுதியாக நம்பின மக்களுக்கு நஹுனு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்தில் நாங்கள் உங்களுக்கு தோழர்கள், ஒஃபில் ஆகிரா, மறுமையில் உங்களுக்கு தோழர்கள் வானவர்கள் சொல்வார்களாம். அப்ப உலகத்துல வாழும் பொழுதே உலகத்துல வாழும் பொழுதே யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு பின்னர் அந்த நம்பிக்கையில உறுதியா இருக்கிறார்களோ, எங்க வாப்பா மூத்தாயிட்டாங்க, என் இறைவன் அல்லாஹ் தான். என் தாயார் மூத்தாயிட்டாங்க, ஆனாலும் என் இறைவன் அல்லாஹ் தான். என் புள்ள மூத்தாயிடுச்சு, என் இறைவன் அல்லாஹ் தான். எனக்கு வியாபாரத்தில் நெருக்கடி, என் இறைவன் அல்லாஹ் தான். பயங்கரமான கஷ்டம், என்னால தாக்கு பிடிக்க முடியலதான், என் ஆனாலும் என் இறைவன் அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் இந்த சோதனை தந்தான், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவனுக்காக நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்று இப்படிப்பட்ட இந்த சோதனைகளில் நாம் பொறுமையை கடைபிடித்து அல்லாஹ்வை நம்ப வேண்டிய பிரகாரம் உறுதியாக நாம் நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னால் வானவர்களுடைய நற்செய்திக்கு நாம் சொந்தக்காரர்களாவோம். சொல்லுவாங்க, நாம் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்கள் தோழர்கள், இந்த உலகத்துல தோழமையாக இருப்போம், மறுமையில உங்களுக்கு நாங்கள் தோழர்கள் என்று அவர்கள் நற்செய்தி சொல்வார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆக அன்பு சகோதர சகோதரிகளே, இது போன்ற சோதனையான காலகட்டங்களில் நாம் சந்திக்கக்கூடிய உயிரிழப்புகளின் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படிப்பட்ட அணுகுமுறைகளை மேற்கொண்டார்களோ அப்படிப்பட்ட அந்த அணுகுமுறைகளை மேற்கொண்டு அல்லாஹ்வுடைய அன்பையும் அவனுடைய பாசத்தையும் அவனுடைய மகத்தான கூலிகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் நம் என்னையும் நம் குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.